யோ, எங்க வருஷத்துக்கு இதாங்க முதல் ட்ரெயின். உன்னை நம்பி நாங்க வந்த எல்லா ட்ரெயினையும் விட்டுட்டோம்யா. இதுல போனே ஆகலைன்னா இன்னைக்கு பூரா சனி பிடிச்ச மாதிரி ஆயிருயா. ஆளுக்கு ஒரே ஒரு ரூபா குடியா, எல்லா லக்கேஜும் நாங்களே தூக்கிட்டு வந்துடுறோம்.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், சாமான்லாம் நானே எடுத்துக்கிறேன். இந்தா எத்தனை நாளுக்கு என் பேர் சொல்லி ரெண்டு பேர் திருப்தி பண்ணி சாப்பிடுங்க. எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சாகணும். மெட்ராஸ் தான் புதுசு, கிண்டிக்கு போகணும். எலக்ட்ரிக் ட்ரெயின்ல போனா சார்ஜ் கம்மியாகுமா, பஸ்ல போனா கம்மியாகுமா?
பஸ்லயே ட்ரெயின்லயே போனா துட்டு எக்கச்சக்கமா செலவாகும். இப்படியே காலார பொடி நடையா போனா சாயந்தரத்துக்குள்ள சீக்கிரம் போய் சேர்ந்துடலாம்.
நல்ல ஐடியா.
இந்தா அப்படியே எட்டனா உன் பொட்டுக்களை வாங்கி தின்னுட்டு போனேன்னா தெம்பா இருக்கும்.
காலங்காத்தால வந்து சேர்ந்தே.
சாகுறேன். எங்க இருந்தே வந்தானுங்க?
நிறுத்தியா? நீ யாருன்னே தெரியல, அது கூட வாடா போட ஆரம்பிச்சிட்டியா? மெட்ராஸ்ல தெரிஞ்ச மாதிரி பேசுவாங்க, அசந்த ஆளையே அமைச்சிட்டு எல்லா ஊரும் தெரிஞ்சுட்டு தான் வந்திருக்கேன். ஆளை பாரு, முடிக்க முடியா தெரியல.
மெட்ராஸ்ல எல்லா பெரிய மனுஷனுக்குமே இப்படிதான் மொழி. உன்னை பத்தி எனக்கு எல்லாம் தெரியும். வாடா.
யோ யோ, பொட்டிக்கிற ஐயா, இல்ல போலீஸ் கூப்பிடுவேன்.
யாராவது சுத்தம் வேற கிட்டவனா இருக்கா? உன் பேர் சேகர் தானே?
ஆமா.
ஊர் பேர் பாளையமா?
ஆமா.
உங்க அப்பா பேர் அம்மா செப்பனா?
ஆமா.
அம்மா பேர் பேச்சுமாவா?
ஆமா ஆமா ஆமா. முதல்ல நீ யாருன்னு சொல்லியா?
Hello, good morning sir.
என் பெட்டி குடியா, என் பெட்டி குடியா.
ஏறுங்க சார், உள்ள போங்க, ஏறுங்க, டைம் ஆச்சு, ஏறுங்க சார்.
என் பெட்டி, ஐயோ என் பெட்டி. ஐயோ, போலீஸ் போலீஸ்.
நீ கூப்பிட்ட உடனே போலீஸ் வந்துருவேன். போலீஸ் டெலிபோன் நம்பர் என்ன தெரியுமா? 100 100 தடவை கூப்பிட்டா தான் வருவாங்க. இப்போ driver.
Police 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 police. எப்பா டிரைவர், கொஞ்சம் வண்டி நிறுத்தி இறக்கி கொடுப்பா.
சார், காலங்காத்தால நல்லா சவாரி கிடைச்சிருக்கு, தகராறு பண்ணா வாங்க சார்.
யோ யோ, எங்க யாரை கடத்திட்டு போற?
ஆமா, பெரிய பிர்லா சேரேன். இவரை கடத்திக்கிட்டு போனா எனக்கு கோடி ரூபாய் கிடைக்கும். அடுத்த பேசாம
முடிச்சு முகமே தெரியல.
இந்த வீடு தான். நிறுத்து நிறுத்து.
இங்க நிறுத்துறானுங்க. இங்க இருந்து கொண்டு வந்திருக்கா? இன்னைக்கு இவங்கிட்ட வகையே மாட்டிக்கிட்டேன். யோ யோ, வர வழியெல்லாம் கூட கேட்டு பார்த்துட்டேன். நீ யாரு என்னன்னு ஒரு வாரம் புரியல. என்ன எதுக்காக கடத்திட்டு இருக்க இப்போ உண்மையை சொல்லியா?
சார், என்ன அனுப்பிச்சுடுங்க சார்.
நம்ம பிரச்சனையை அப்புறம் வச்சுக்கலாம். முதல்ல மீட்டர் பணத்தை விட்டு, இல்லைன்னா வெயிட்டிங் சார்ஜ் நீ தான் கொடுக்கணும்.
இது மீட்டருக்கு போனோமா? ஏயா, பஸ்லயும் ரயிலையும் போனா சார்ஜ் அதிகமாக நடந்து போனா நினைச்சிட்டு இருந்தேன். பலாத்காரமா நான் டாக்ஸி ஏற்றி விட்டு மீட்டருக்கு போனோமா? யோ, என்னை பத்தி உனக்கு தெரியாது. கராத்தே மணி தெரியுமா? அவரோட பிரதான சீடன் தான். உடம்பு எப்படி இருக்குது?
என்னை பத்தி உனக்கு தெரியாது. கராத்தே மணிக்கு வாத்தியாரே நான் தான். மணி பார்த்தா தெரியல. ஜெனரல் ட்ரேடிங் கம்பெனில 9 மணிக்கு உனக்கு இன்டர்வியூ. இப்ப மணி 7. மரியாதை டாக்ஸி காசு விட்டு, இல்ல வேலை போயிடும். இன்டர்வியூ மறக்க.
நான் இன்டர்வியூக்கு தான் வந்திருக்கேன்னு உனக்கு எப்படி தெரியும்?
எனக்கு தெரியாத விஷயமே கிடையாது. மணி 7:15. டாக்ஸிக்கு பணத்தை கொடுத்து சீக்கிரமா.
ஐயோ, மீட்டர் எவ்வளவு கொஞ்சம் பாரு.
மழை மழை.
29.90 சார்.
இதுக்கு மாதிரி பேட்டா கம்பெனி வேலை பார்த்துட்டு இருந்தியா? சரி சரி, 10 பைசா கொடு.
என்ன எவ்வளவு நேரம் டாக்ஸியை வேலை வச்சுட்டு இருக்க? சீக்கிரம் பணத்தை கொடுத்துட்டு வேலை.
அடா உள்ள உஷா, உஷா சீக்கிரம் வா, இங்க யார் வந்திருக்காங்க பாரு.
அடடே, வாங்க வாங்க.
வணக்கங்க.
வீட்டுல எல்லாம் சௌக்கியமா இருக்காங்களா? பிரயாணம் நல்லபடியா இருந்துச்சா? பக்கத்து வீட்டு பலராம பொண்டாட்டிக்கிட்ட தகராறு பண்ணிட்டு பஞ்சாயத்துக்கெல்லாம் போனாங்களே, இப்போ சமாதானம் ஆயிட்டாங்களா? ஏசு வீட்டு காவிரி அம்மா சீமை மாடு வாங்கி 2 வருஷமா கண்டுபடாம இருந்ததே, இப்போ அது மடி தங்கிருச்சா?
இருங்க இருங்க, காலையில ரயில விட்டு இறங்குறதுல இருந்து ஒரே குழப்பமா இருக்கு. இவர் யாரே தெரியல, தெரிஞ்ச மாதிரி பேசி எனக்கு கூட்டி வந்துட்டாரு. நீங்க என்னடா எங்க ஊர் விவகாரத்துல விலாவாரியா கேக்குறீங்க. முதல்ல நீங்க ரெண்டு பேரும் யாருன்னு சொல்லிடுங்க.
முறைப்படி பார்த்தா அவ பொண்டாட்டி, நான் புருஷன். ஆனா நடைமுறையில அப்படியே உள்டவை.
அதெல்லாம் சொல்றாங்க. என்ன உங்களுக்கு எப்படி தெரியும்னு சொல்லுங்க.
அதெல்லாம் அப்படி கேக்குறீங்க? உங்க அப்பாவோட ஒண்ணு விட்ட தம்பிக்கு சம்மந்தி இருக்காங்களே, அவங்களோட சகலபாடிக்கு எங்க தாய்மாமா பொண்ணோட தங்கச்சி தானே கட்டி கொடுத்துருக்கு. அந்த வகையில நாங்க உங்களுக்கு நெருங்கின சொந்தம்.
சரிங்க,
பையன் வேலைக்காக பட்டணத்துக்கு வரா, அவனுக்கு ஒரே தெரியாது, அசல் மக்கு, ஊருக்கும் புதுசு, ஸ்டேஷன்ல திருப்பூர் முழிச்சுக்கிட்டு நிப்பான். அதனால நீ போய் அவனை கூட்டிக்கிட்டு வான்னு வா அப்ப இவன் அப்பனுக்கு லெட்டர் எழுதி, இவன் அப்ப என் அப்பனுக்கு லெட்டர் எழுதி, என் அப்பன் எனக்கு லெட்டர் எழுதி, நான் ஸ்டேஷனுக்கு வந்தேன். 3 அப்பன் சேர்ந்து ஒரு சுப்பரையன் தலைமையில கட்டிருக்காங்க, புரியுதா?
சரி சரி, சீக்கிரம் குளிச்சுட்டு டிஃபன் சாப்பிட்டு ஆபீஸ் கிளம்புங்க. அந்த மேனேஜர் ஒரு மாதிரி முதல் நாளே லேட்டான்னு சாமியாடி மெமோ கொடுத்துட்டு போறாரு.
ஆமாமா, அந்த மேனேஜர் போய் அதனால பேச ஆரம்பிச்சாருன்னா ஒரே கெட்ட வார்த்தையா வரும், தாங்க முடியாது. வா வா.
சார், உள்ள இன்டர்வியூ தான் நடக்குது, அதை என்ன சார் வேடிக்கை பாக்குறீங்க?
இவ்வளவு கலாட்டாவா இருக்குது, இன்டர்வியூவா இல்ல தெரியலையே.
Appointed.
thank you sir.
எங்க கம்பெனி இன்டர்வியூ கமிட்டி இருக்கு, அதுல ஒரு ஆள் தப்பிச்சுட்டு வர்றதுங்கிறது சர்வ சாதாரணமான விஷயம் இல்ல. நீங்க புத்திசாலித்தனமா பதில் சொல்லிட்டீங்க, பாராட்டுக்கள். இந்த கம்பெனில சேர்றதுக்கு 25,000 ரூபாய் டெபாசிட் கட்டணும், கொண்டாந்துருக்கீங்களா?
எண்ணி பாத்துங்க சார்.
என்னப்பா இது, செலெக்ஷன் கமிட்டி நினைச்சியா இல்ல திருப்பதி தேவஸ்தான உண்டியல் கமிட்டி நினைச்சியா?
மன்னிக்கணும் சார், ஆடு கோழி வித்த பணம் அதான் கொஞ்சம் சில்லறை ஜாஸ்தியா போயிடுச்சு. ஏன் சார் இந்த பணத்தெல்லாம் எத்தனை மாசம் திருப்பி கொடுப்பீங்க?
5 வருஷத்துக்கு அப்புறம் தான் திருப்பி கொடுப்போம். ஆனா ஒரு கண்டிஷன், இந்த 5 வருஷத்துல நீங்களா வேலையை விட்டு போனாலும் சரி, நாங்களா வேலையை விட்டு அனுப்பினாலும் சரி, இந்த பணத்தை நீங்க மறந்துட வேண்டியதான். Understand?
Yes sir. Appointment order try பண்ண சொல்லிடுறேன் sir. Yes sir. Okay sir. Congratulation.
Thank you sir, thank you,
இவங்கெல்லாம் தான் நம்ம office staff.
thank you, thank you.
வா, ஒருத்தரை இன்ட்ரடியூஸ் பண்றேன். இதுதான் ரோசி. சினிமாவில் நடிக்கணும்னு ரொம்ப ஆசைப்பாவும்.
வணக்கம் சார், நீங்க இந்த ஆபீஸ்ல சேர்ந்ததுல ரொம்ப சந்தோஷம்.
பாத்தியா எவ்வளவு அழகா தமிழ் பேசுறா பாரு. அதனாலதான் தமிழ் சினிமாவில சான்ஸே இல்லாம போச்சு. யார தெரிஞ்சுக்கிறியோ இல்லையோ, இவர் அவசியம் தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். சாதாரணமான ஆள் இல்ல. புரியுதா? சைக்கிள் செயின் புரியல? Union leader.
வணக்கம் சார். சார், என் பேர் பட்டாபி.
மெட்ராஸ்ல ரேஸ் கோர்ஸ் பில்டிங் பாத்திருக்கீங்க? இவர் கட்டினது அது.
அவ்வளவு பெரிய பில்டிங்கா?
அவ்வளவு விட்டுருக்காரு ரேஸ்ல.
அவர்தான் ரங்கராஜன்.
வணக்கம் சார்.
இவன் அப்பாவுக்கு ஊர்கா வியாபாரம், ஊர்கா பாட்டில் விற்கிறதுக்காகவே இவர் இந்த ஆபீஸ்ல சேர்ந்திருக்காரு.
சார் வீட்டு அட்ரஸ் கொடுங்க, வீட்டுக்கு பெரிய பாட்டில் அனுப்பிச்சிடுறேன்.
பாட்டில் 1000 சொல்லு, இன்னைக்கு ஊர்ல பாட்டில் வியாபாரத்தை பீட்டடிக்க எதுவுமே கிடையாது. இவர் ரொம்ப முக்கியமான ஆளு, பேரு சக்கரவர்த்தி. இவருக்கு 5 வயசுல ஒரு குழந்தை இருக்குது. 3 மாசத்துக்கு ஒரு தடவை அந்த குழந்தைக்கு பிறந்த நாள் விழா கொண்டாடிக்கிட்டே இருப்பாரு. ஆபீஸ்ல எல்லாருக்கிட்டையும் சம்பள தேதி அன்னைக்கு அன்பளிப்பு வசூல் பண்ணுவாரு. சார், இவர் சொல்ற அதே குழந்தைக்கு நாளை காது குத்து. குழந்தை காது குத்து போறாரோ இல்லையோ, வந்த அன்னைக்கு உனக்கு காது குத்திட்டாரு. வா, இதான் வந்துட்டு உட்காரு. ஆனா பாவி, 800 ரூபாய் சம்பளத்துல இன்னைக்குதான் வேலைக்கு சேர்ந்திருக்கேன். எல்லாருக்கும் பார்ட்டி கொடுக்கறத விட்டுட்டு இப்படி ஓரங்கட்டி வேர்க்கடல குறிக்கிறிய, வெக்கமா இல்ல உனக்கு? ஏடா ஒரு 60 பைசா செலவு பண்ணி உன் வயசுக்கு தயிர் சாதம் வாங்கி சாப்பிடக்கூடாது மனசும் இல்ல.
அட பாப்பா, அவன் கஷ்டம் அவனுக்கு. ஊர்ல அப்பாவோட சண்டை போட்டு தான் மெட்ராஸ்கே வந்தேன். 25,000 ரூபாய் டெபாசிட் கட்டி வேலையில சேர்றது அப்பா கொஞ்சம் கூட பிடிக்கல.
அது சரி, உங்க பேச
அதுலப்பா ஏற்கனவே 2 இடத்துல டெபாசிட் கட்டி ஏமாத்திட்டாங்க. கடைசியா அந்த 25,000 ரூபாய் கையில கொடுத்து இதோட என் பெத்த கடன் முடிஞ்சு போச்சுன்னு அப்பா சொல்லி அனுப்பிச்சாரு. கஷ்டமே கையிருப்பு 65 பைசா தான். இதை வச்சுட்டு அடுத்த மாதம் சம்பளம் வரைக்கும் எப்படி சமாளிக்க போறதுன்னு தெரியல.
It's all right, கவலைப்படாத. நான் கேஷியர் கிட்ட சொல்லி இன்னைக்கே உனக்கு 2000 ரூபாய் அட்வான்ஸ் வாங்கி தரேன்.
அது எப்படிப்பா முதல் நாளே அட்வான்ஸ் சொன்னா மேனேஜர் ஒத்துக்குவாரா?
எவன்டா மேனேஜர் கிட்ட போறான், நான் தான் கேஷியர் அட்ஜஸ்ட் பண்றேன்றேன். ஆமா, கைக்கு பணம் வந்த உடனே முதல்ல என்ன பண்றதா உத்தேசம்?
நேரா பேங்க் கொண்டு போய் 10 வருஷம் பிக்சட் டெபாசிட் போட்டுருவேன்.
அப்புறம் நீ சாப்பிடுறது தங்குறதெல்லாம்
அதுக்கு தான் உன் வீடு இருக்க, சமைச்சு போறதுக்கு உன் பொண்டாட்டி இருக்கா. என்னமோ தெரியல, அவங்க எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு.
அடிச்சு பல்ல பேச்சு போடுவேன். இன்னைக்கு சாயந்தரம் ஆபீஸ் விட்ட உடனே நேரம் முதல்ல போய் உனக்கு ஒரு வீடு பார்த்து செட்டில் பண்றேன். நீ என் வீட்டை காலி பண்ற, இல்லைன்னா எனக்கு நிம்மதியே கிடையாது. ஏய், மெட்ராஸ்ல எனக்கு இருக்கிற செல்வாக்கு நான் சொன்ன எந்த வீட்டையும் வாடகை கொடுப்போம். வீடு காலியா இருக்கிற அவ்வளவுதான். வீடு கிடைக்கிறது ப்ராப்ளம் இல்லை, அதை விட. ஆனா மெட்ராஸ்ல எங்க போனாலும் ஜாக்கிரதையா இருக்கும். எங்க போனாலும் எதையாவது கேட்டுருவோம். பஸ்ல போனா பாக்கெட்ல இருந்து பர்ஸ் எடுத்துருவோம். ஹோட்டலுக்கு போனா வயத்துல இருந்து குடலை எடுத்துருவோம். அரசியல் மீட்டிங்க்கு போனேனா மண்டையில இருந்து மூளையே எடுத்துருவோம்.
டேய் அங்க பாரு,
ஃபிக்ஸ் பண்ணலாம். எப்பவுமே வீடு வாடகை கேட்கும் போது மரியாதையா பவ்யமா பெரிய மனுஷன் தோரணையில குழஞ்சு வாடகை கேட்கணும்டா.
அப்படியே கேக்குறேன்.
உனக்கு தெரியாது, அரசியல்வாதி ஓட்டு கேட்கும் போது எவ்வளவு மரியாதையா பணிவா ஓட்டு கேட்கிறான். முட்டாள் ஜனங்களை ஏமாந்து ஓட்டு போடுறாங்க, அப்புறம் அவன் இஷ்டப்படி நடந்துக்கிறான். அந்த மாதிரிதான் இதுவும். கிடைக்கிற வரைக்கும் பணிவு, கிடைச்சப்பறம் நம்ம இஷ்டம்.
ஐயா ஐயா,
முதல்ல தாய்க்குலம். அம்மா தாயே,
இப்பதான் அரிசியை களைஞ்சு உரையில போட போறேன். இன்னும் ஒரு 5-6 வீடு போய் பாத்துட்டு வா போ.
கேடா இது இன்னும் அரிசி.
பிச்சைக்காரன் நாய்களா நாலு தெருக்கு போயிட்டு வாங்கன்னு சொல்றாங்க.
அப்ப போயிட்டு வரலாமா?
வாய் மூடுறான். பெருசா குழந்தை கேக்குறானா? நான் கேக்குறேன். அம்மா, வீடு வாடகைக்கு விடப்படணும்னு போர்டு போட்டுட்டீங்களே, அது விஷயமா வந்திருக்கோம்.
சீக்கிரம் வாங்க, நாங்க வந்து 4 தெரு போகணும்.
வணக்கங்க.
வணக்கம். யார் நீங்க? யாருக்கு வீடு வேணும்?
இவன் என் ஃப்ரெண்டு, இவனுக்கு தான் வீடு வேணும்.
கல்யாணம் ஆயிடுச்சா?
இவரு கல்யாணம் ஆயிருச்சு.
அவரு கல்யாணம் ஆனா எனக்கு என்ன சார்?
என்னமோ இது என்னமோ மாதிரிலாம் பேசுறீங்க நீங்க.
குடியிருக்க போறது நீ, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்லைங்க.
சாரி, பிரம்மச்சாரிங்களுக்கெல்லாம் வீடு கொடுக்கறது இல்ல.
பையன் பிரம்மச்சாரியா இருந்தாலும் குனிஞ்ச தலை நிமிர மாட்டான். ரொம்ப ஒழுங்கான பையன். ஒரு மாசம் கூடி வச்சு பாருங்க, அப்புறம் நீங்களே தெரிஞ்சுப்பீங்க.
வேண்டவே வேண்டாம் சார். எனக்கு மொத்தம் 3 பொண்ணு. முதல்ல ஒரு பேச்சுலர் குடி வந்தான், முத பொண்ணை இழுத்துண்டு போயிட்டான். ரெண்டாவது ஒரு பேச்சுலர் குடி வந்தான், ரெண்டாவது பொண்ணையும் இழுத்துண்டு போயிட்டான். நேற்று இருக்கிறது ஒரே ஒரு பொண்ணு.
அதே பார்த்து பத்திரமா பார்த்து பாக்குறேன்.
சார் தயவு செஞ்சு போயிட்டு வாங்க. அபிஷ்டா ஏண்டி நின்று இருக்க, போய் உள்ள.